சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்றைக்கு பிப்ரவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் இருக்கு அப்படின்றதோடு சேர்த்து அது சார்ந்துள்ள ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கனெக்ட் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸஸ் நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கும் நம்ம கிளாஸஸ் அப்படிதான் கொண்டு போக போறோம். வீடியோவை புதுமையா பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்னைக்கான கிளாஸஸ்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்பாக நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக இங்கு மூன்று இமேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நான்கு அக்டோபர்ல கிட்டூர் கழகம் அப்படின்றது நடைபெற்றது. ஸோ சென்டர் ஆஃப் the இமேஜஸ்ல அந்த பர்சனாலிட்டியை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ எங்க நடைபெற்றது அப்படின்னா கர்நாடகாவில் நடைபெற்றது. அந்த பர்சனாலிட்டியோட பேரை மட்டும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க இன்னைக்கான முதல் டாபிக் என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான முதல் டாபிக் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உலகின் மிகப்பெரிய தானிய சேமிப்பு திட்டம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. சோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ஆப்ஷன் சி டெல்லியில் தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ அப்ப மேற்கூறிய ஆப்ஷன்ஸ் எல்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? சி குஜராத்ல வந்து ரொம்ப பெரிய நாட்டின் மிகப்பெரிய காவாடா அப்படின்ற இடத்துல வந்து சூரிய பேனல்கள் அப்படின்றது அமைச்சாங்க. ஓகேங்களா? நம்ம படிச்ச சூரிய மின் நிலையம் அமைக்கப்பட்டது. சோ அதை ரிவைஸ் பண்றோம். அது போக மத்திய பிரதேசத்துல வந்து மிதக்கும் சூரிய மின் நிலையம் நாட்டிலேயே மிகப்பெரியது அப்படின்றது அமைச்சாங்க. ஓகேங்களா? சோ நம்ம அதை ரிவைஸ் பண்றோம். பஞ்சாப் அப்படின்ற பகுதியில என்ன பண்ணாங்க, அட்டாரி அப்படின்ற இடத்துல நானூத்தி பதினெட்டு மீட்டர் உயரம் கொண்ட ட்ரை கலர் பிளாகுக்கான கொடி கம்பம் அப்படின்றத அட்டாரி வா எல்லையில வந்து அமைச்சாங்க. ஓகேங்களா? சோ நாட்டின் மிக நீளமான ஒரு கொடி கம்பமாக பார்க்கப்பட்டது. சோ அதெல்லாம் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம். தற்பொழுது நாம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா, உலகின் மிகப்பெரிய தானிய சேமிப்பு கிடங்கு எங்கு தொடங்கப்பட்டிருக்கு? டெல்லியில தொடங்கப்பட்டிருக்கு. சோ இது சார்ந்த விவரங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். சோ தொடங்கி வைத்தவர் இந்திய பிரதமர் பிப்ரவரி இருபத்தி நான்குல. சோ எந்த துறையின் கீழே இந்த தானிய கிடங்கு திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கூட்டுறவுத்துறையின் கீழே அப்படின்னு சொல்றாங்க. சோ நிதி ஒதுக்கீடு பார்த்தோம்னா ஒன்னு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் கோடி செலவுல இந்த தானிய கிடங்கு அமைப்பதற்கான தொடக்க விழா நடந்திருக்கு. சோ திறன் அப்படின்னு பார்த்தோம்னா எழுநூறு லட்சம் டன் தானியங்களை சேமிப்பதாக இலக்காக வச்சிருக்காங்க. அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல எழுநூறு லட்சம் டன் தானியங்களை சேமிக்க போறாங்க. ஓகேங்களா? சோ நோக்கம் என்ன? விவசாயிகளுக்கான நீண்ட கால சேமிப்பு வசதியை ஏற்படுத்தி கொடுப்பது, அது போக சந்தையில் லாபகரமான விலையை பெற வைப்பது அப்படின்ற இரண்டு நோக்கங்களின் அடிப்படையில இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. சோ அரசுடைய இலக்கு அப்படின்னா விவசாய உற்பத்தியாளர் அமைப்புகளின் எண்ணிக்கையை எட்டாயிரத்தில் இருந்து பத்தாயிரமாக உயர்த்துவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக கூட்டுறவு சங்கங்களின் எண்ணிக்கையை இரண்டு லட்சமாக உயர்த்துவது அப்படின்றதையும் அரசின் இலக்காக வச்சிருக்காங்க. அது போக தற்சார்பு இந்தியாவை நோக்கிய பயணத்தில் இது ஒரு முதன்மையான படிக்கூடாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. சோ இன்னும் நிறைய தானிய பொருட்கள் இறக்குமதி செஞ்சுட்டு இருக்காங்க இந்தியா. சோ விவசாயிகள் மத்தியில அதெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அந்த பொருட்கள்லாம் அதிகமாக உற்பத்தி செய்ய வச்சு இந்த மாதிரியான தானிய கிடங்குகள்ல சேமிப்பதற்கான நோக்கத்தின் பாதையாகத்தான் இந்த தற்சார்பு நோக்கிய பயணத்துல நம்ம இப்ப என்ன பார்த்திருக்கோம், தானிய கிடங்கு சேமிப்பு திட்டம் அப்படின்றது நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? சோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தாங்கி இருப்பு அப்படின்னா என்ன? நம்ம ஸ்கூல் புக்ல ரொம்ப அழகா கொடுத்திருப்பாங்க. உணவு தானியங்களான கோதுமை, அரிசி எஃப்சிஐ ஃபுட் கார்பரேஷன் மூலமாக சேமித்து வைக்கப்படக்கூடிய பகுதியை தான் பஃபர் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ உபரி உற்பத்தி இருந்த மாநிலங்கள்ல இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட பொருட்கள்லாம் இந்த தாங்கி இருப்புல வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குறைந்தபட்ச ஆதரவு விலையின் மூலமாக விவசாயிகளிடமிருந்து வாங்கப்பட்ட பொருட்கள்லாம் அங்க வைக்கப்படும் அப்படின்ற விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. சோ இது ஒரு களஞ்சியமாக பார்க்கப்படுது. சோ இதன் மூலமாகத்தான் ஒவ்வொரு மாநிலங்களையும் ரேஷன் கடைகள்ல பொது விநியோக திட்டத்தின் மூலமாக வழங்கி பெற்று வந்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சோ இதற்கு உறுதுணையாக இருக்கிறது ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு தெரியும். இந்த ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா, அதாவது இந்திய உணவுக் கழகம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து நாம ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துடலாம். சோ தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பதிமூன்று எப்போது நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜூலை ஐந்து இரண்டாயிரத்தி பதிமூன்று அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ இந்த பாதுகாப்பு சட்டத்தின் வாயிலாகத்தான் உணவுப் பொருட்களை சேமித்து வைப்பது, உணவுப் பொருட்களை ஏழை எளிய மக்களுக்கு விநியோகம் செய்வது போன்ற நோக்கங்களின் அடிப்படையில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது அப்படின்றது சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இன்றைக்கான இரண்டாவது கேள்வி. அதற்கு முன்பாக என் நண்பர்கள் கிட்ட நம்ம எப்படி முதல் கொஸ்டினை பார்த்தோம் அப்படின்னா ஒரு தானிய சேமிப்பு கிடங்கு திட்டம் ஒன்று பார்த்தோம். ஸோ அதற்கப்புறம் தானிய சேமிப்பு கிடங்குனா என்னன்னு ஸ்கூல் புக் கொஸ்டின்ல பார்த்தோம். உணவு பாதுகாப்பிற்கான சட்டம் என்ன அப்படின்றதை நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல பார்த்திருக்கோம். ஓகேங்களா? சரி, இப்போ இரண்டாவது கேள்வி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோ முழுமையா பார்த்து முடிச்சுட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இரண்டாவது கேள்வியை பார்க்க ஆரம்பிக்கலாம். இரண்டாவது கேள்வி, இந்தியாவில் புதிய குற்றவியல் சட்டங்கள் என்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் மே இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒரு புதுமையான இன்சிடென்ட் நடந்தது. என்ன? இந்தியாவின் புதிய நாடாளுமன்றம் திறக்கப்பட்டது, நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? சோ அக்டோபர் பனிரெண்டுல என்ன சட்டம் நடைமுறைக்கு வந்தது? அக்டோபர் பனிரெண்டு இரண்டாயிரத்தி அஞ்சுல தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைக்கு வந்தது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதுல புதிய நாடாளுமன்றத்துல முதல் முறையாக ஒரு மசோதா தாக்கல் செய்யப்பட்டு அது சட்டமாகவும் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெற்றதுதான் செப்டம்பர் ஒன்பது இருபத்தி ஒன்பது. அது என்ன சட்டம் அப்படின்னா நாரி சக்தி வந்தன் அதிநியம், பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு மாநில சட்டப்பேரவைகளிலையும் இந்திய நாடாளுமன்றங்களை வழங்குவதற்கான ஒரு சட்டம் நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? அதெல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஜூலை ஒன்றுல ஏற்கனவே ஜிஎஸ்டி அப்படின்ற சட்டம் இரண்டாயிரத்தி பதினேழு நடைமுறைக்கு வந்தது. அது மாதிரி இந்தியாவுல புதிய குற்றவியல் சட்டங்கள் நடைமுறைக்கு வருது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். சரி, அடுத்து என்ன சொல்றாங்க? அறிவிப்பு. மத்திய உள்துறை அமைச்சகம் தான் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. புதிய குற்றவியல் சட்டங்கள் சொல்ற எத்தனை சட்டங்கள்? மூன்று சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கு. பாரதிய நியாய சன்ஹிதா இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதுக்கு பதிலாக கொண்டு வந்தாங்க. பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்ஹிதா குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு பதிலாக கொண்டு வந்தாங்க. பாரதிய சாட்சிய அதிநியம் அப்படின்னு சொல்றாங்க, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இந்திய ஆதார சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி இரண்டுக்கு பதிலாக கொண்டு வரப்பட்டது. சோ இந்த மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் தான் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைமுறைக்கு வரப்போகுது. சோ சட்டமாக ஒப்புதல் வழங்கப்பட்டது எப்போ? இருபத்தஞ்சு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. சோ புதிய மாற்றங்கள் என்னெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க? இந்திய தண்டனை சட்டங்கள்ல இருபது குற்றங்கள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கு. முப்பத்தி மூன்று குற்றங்களுக்கான தண்டனை காலம் அதிகரிக்க செய்யப்பட்டிருக்கு. இருபத்தி மூன்று குற்றங்களுக்கான குறைந்தபட்ச தண்டனை அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. ஆறு குற்றங்களுக்கு சமூக சேவையை தண்டனையாக கொடுக்கறாங்க அப்படின்னு விஷயங்க பார்த்திருக்கோம். சோ விளக்கம் அளிக்கப்பட்டுள்ள வார்த்தை என்ன அப்படின்னா பயங்கரவாதம், தேச துரோகம் போன்ற வார்த்தைகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு. அப்ப இதற்கு முன்பாக இருந்த இந்திய தண்டனை சட்டத்துல இந்த வார்த்தைக்கு அர்த்தம் கொடுக்கப்படலையா அப்படின்னா அர்த்தம் சொல்லல, இப்போதான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சோ தவிர்க்கப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா ஏற்கனவே ஐபிசில விபத்து ஏற்படுத்தி விட்டு தப்பினால் பத்து ஆண்டுகள் சிறை அல்லது அபராதம் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருந்தது. அந்த கண்டிஷன்ஸ் நீக்கப்பட்டிருக்கு இந்த புதிய குற்றவியல் நடைமுறை சட்டத்தில். ஓகேங்களா? சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சரி, அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்தியர்களை அடக்குவதற்காக பிரிட்டானியர்களால் என்ன மாதிரியான சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க, ஐபிசில என்ன சரத்துக்களை சேர்த்திருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சோ அரசுக்கு எதிராக வெறுப்புணர்வை தூண்டும் முயற்சியில் மேற்கொள்வோரை தண்டனைக்குள்ளாக்கும் வகையில் இந்திய தண்டனை சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுல பிரிவு நூத்தி இருபத்தி நாலு ஏ, அதாவது தேச துரோக குற்றம் சுமத்தப்பட்டு இவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும். ஓகேங்களா? அடக்குமுறை ஒழுங்காற்று சட்டமும் பத்திரிகையாளர்களை தணிக்கைக்கு உட்படுத்திய பிராந்திய மொழி சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டுலையும் கொண்டு வரப்பட்டது. அதே மாதிரி இந்தியர்களிடமிருந்து நம்மளுடைய செல்வங்களை கொள்ளையடிப்பதற்காக சுங்கவரி அப்படின்றது நம்மளுடைய பொருட்களுக்கு அதிகப்படுத்தி அவங்களுடைய இறக்குமதி பொருட்களுக்கு குறைக்கப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. இல்பர்ட் மசோதா அப்படின்ற ஒரு மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டது. சோ இது என்ன அப்படின்னா இந்திய நீதிபதிகள் வெளிநாட்டை சார்ந்த குற்றவாளிகளை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் இந்த இல்பர்ட் மசோதாவில் சொல்லப்பட்டது. இது ஆங்கிலேயர்களால் எதிர்க்கப்பட்டு பின்னர் திருத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சோ இதெல்லாம் ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்ட சட்ட திட்டங்கள். சோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம். ஏன் இது இப்ப நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா இந்திய தண்டனை சட்டம் கூட ஆங்கிலேயர்கள் காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்டதா. சோ காலத்திற்கு ஏற்றவாறு மாற்றி அமைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இப்போ என்ன பண்ணிருக்காங்க, நாகரிக் நிறைய மூன்று புதுமையான சட்டங்கள், பாரதிய நியாய சன்கிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷ சன்கிதா, பாரதிய சாட்சி அதிநியம் போன்ற சட்டங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். எந்த சட்டங்கள் எப்போல்லாம் நடைமுறைக்கு வந்தது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இரண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அதற்கப்புறம் ஜுவனைல் ஜஸ்டிஸ் இரண்டாயிரத்தி பதினைந்து சட்டம் வந்து எப்போ நடைமுறைக்கு வந்தது, தினங்கள்லாம் கேட்பாங்க அப்படின்றதுக்காக வைக்கப்பட்டது ஜனவரி பதினஞ்சு இரண்டாயிரத்தி பதினாறுல நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மத்திய அரசிடம் கைபேசி அழைப்பாளர் பெயர் அறிவிப்பு திட்டத்தை பரிந்துரைத்த அமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ட்ராய் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? Telecom Regulatory Authority of India அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த அமைப்பு தான் மத்திய அரசு தற்பொழுது ஒரு பரிந்துரை வழங்கியிருக்காங்க. கைபேசி அழைப்பாளர் பெயர் அறிவிப்பு திட்டத்தை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. சோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்ல என்ன? ஐஆர்டிஏ என்ன? Insurance Regulatory Development Authority of India அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இவங்க என்ன பண்ணுவாங்க? இன்சூரன்ஸ் செக்டாரை வந்து ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. நித்தி ஆயோக் அப்படின்றவங்க மத்திய அரசுக்கு சிந்தனை களஞ்சியமாக இருக்கக்கூடியவங்க. சோ பல்வேறு திட்டங்களுக்கான சிந்தனைகளை மத்திய அரசுக்கு வழங்குவாங்க. நிதி ஆணையம் அப்படின்றவங்க இவங்க வந்து மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலே நிதி பகிர்வை பற்றி ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? நித்தி ஆயோக் பத்தி குரோ அறிக்கை அப்படின்றது சமீபத்திய காலங்களில் படிச்சோம். நிதி ஆணையம் பத்தி நாம என்ன படிச்சோம்? நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அப்படின்றது பதினைந்தாவது நிதிக்குழு பரிந்துரையின்படி மாநிலங்களுக்கு வரக்கூடிய வருவாயை மத்திய அரசு பிரிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி படிச்சிருந்தோம். ஓகேங்களா? சோ அதெல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ட்ராய் அமைப்பு தற்பொழுது என்ன திட்டத்தை பரிந்துரை பரிந்துரை பண்ணியிருக்காங்க மத்திய அரசுக்கு அப்படின்னா கைபேசி அழைப்பாளர் பெயர் அறிவிப்பு திட்டம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தான் ட்ராய் அப்படின்னு சொல்றாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல உருவாக்கப்பட்டது. நோக்கம் என்ன? தொலைத்தொடர்பு நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவது. இதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு? டெல்லியில இருக்கு. தற்போதைய தலைவர் யாரு? அனில்குமார் லஹோடி. இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? ரிவைஸ் பண்ணிட்டு இருக்கோம். தற்போது பரிந்துரைக்கான காரணம் என்னன்னா இணைய மோசடி அதிகமாக நடக்குது, தேவையற்ற அழைப்புகள் நிறைய பேர் போன்ல வருது. அதனால போன் வந்துட்டாலே யார் கால் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஐடென்டிட்டியை காட்டும் வகையில இந்த திட்டத்தை பரிந்துரை பண்ணிருக்காங்க ட்ராய் வந்து. கூடிய விரைவில் மத்திய அரசு இதை அமல்படுத்துறதுக்கு முற்படுவாங்க. ஓகேங்களா? சோ காரணமான அமைச்சகம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல மத்திய தொலைத்தொடர்பு துறை தான் இதை பற்றி ஆய்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ராய் கிட்ட ஒப்படைச்சாங்க. தற்பொழுது அதற்கான பரிந்துரைகளை அவங்க வழங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இப்போ இந்த புக் கண்டென்ட்ல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இணைய மோசடி அதிகமாக இந்தியாவில் நடக்குதுன்னா இணையத்தை பயன்படுத்தக்கூடிய நபர்களும் இந்தியாவில் அதிகமாக இருக்காங்க. உலக அளவுல இரண்டாவது நாடாக நாம இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இரண்டாயிரத்தி பதினேழு கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட நானூத்தி அறுபத்தி ரெண்டு மில்லியன் ஓகேங்களா நபர்கள் வந்து இணைய பயனாளர்களாக உலக அளவுல இந்தியாவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சோ சைனாவுக்கு அப்புறம் இந்தியா தான் அதிக பய இணைய பயனாளர்கள் வச்சிருக்காங்கன்னு தெரியணும். சோ அதுக்கப்புறம் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க. இந்திய பொருளாதாரத்தில் கோவிட் பெருந்தொற்றால் மிகவும் பாதிக்கப்பட்ட துறைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுற்றுலாத்துறை பாதிக்கப்பட்டுச்சு, விருந்தோம்பல் துறையும் பாதிக்கப்பட்டுச்சு, சிறு குறு நடுத்தர துறைகள் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. ஆனா தொலைத்தொடர்பு துறை பாதிக்கப்பட்டதா? இல்லையே இல்ல. அப்ப இது மட்டும் பாதிக்கப்படல அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம்? தர்ம கார்டியான் என்னும் கூட்டுராணுவ பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டிற்குமானது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஜப்பான் நாட்டிற்கும் ஆனது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்ப சவுதி அரேபியாவோட இந்தியா மேற்கொண்ட பயிற்சி சமீபத்திய காலங்கள் என்ன பார்த்தோம்? சதா தனிசிக் அப்படின்ற பார்த்தோம். ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் ஐக்கிய அரபு அமீரகத்தோடு சமீபத்திய காலங்களில் நம்ம என்ன பயிற்சி மேற்கொண்டதா நம்ம பார்த்தோம்? சோ டெசர்ட் சைக்ளோன் அப்படின்றது பார்த்தோம். ஓகேங்களா? சோ ரெண்டுமே ராஜஸ்தான் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவோட என்ன பார்த்தோம்? வஜ்ர பிரகார் அப்படின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பர் காலகட்டத்தில் நடந்தது. சோ இது எங்க நடந்தது? மேகாலயா பகுதிகளில் நடந்தது. ஓகேங்களா? சோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டு ஜப்பான் கூட தர்ம கார்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டு ராணுவ பயிற்சி ஏற்கனவே சமீபத்திய காலங்களில் ஜிப்மேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டு ராணுவ பயிற்சி எல்லாம் படிச்சிருக்கோம். அதுவும் ஜப்பான் கூட நடத்தப்பட்டதுதான். சோ இப்போ தர்ம கார்டியன் அப்படின்றது நடக்குது. தர்ம கார்டியனோட ஐந்தாவது பதிப்பாக இது பார்க்கப்படுது. நடைபெறக்கூடிய இடம் ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலம் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஐந்து பிப்ரவரியில இருந்து ஒன்பது மார்ச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி நடைபெறுவது வருடத்திற்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலந்து கொள்ளக்கூடிய நபர்களின் எண்ணிக்கை இரு நாடுகளில் இருந்தும் தலா நாற்பது நபர்கள் ராணுவ வீரர்கள் கலந்துக்கிறாங்க. நோக்கம் ராணுவ ஒத்துழைப்பை வளர்ப்பது. சோ காட்சிப்படுத்தப்பட உள்ள விஷயங்கள் இந்த பயிற்சியில அப்படின்னா ஆத்ம நிர்பாருடைய முன்முயற்சியாக வளர்ந்து வரக்கூடிய பாதுகாப்பு தொழில்துறையை இந்தியா வந்து காட்சிப்படுத்த இருக்காங்க. சோ பிரதிநிதித்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜப்பான் சார்பாக தரை தற்காப்பு படையும் இந்தியா சார்பாக ராஜ்புத்ன ரைபிள்ஸ் அப்படின்ற படைப்பிரிவும் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சோ தர்ம கார்டியன் அப்படின்றது இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு கூட்டு ராணுவ பயிற்சின்னு தெரியணும். சோ இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில இருக்கக்கூடிய உறவுகள் சார்ந்து நம்ம புக்ல சொல்லப்பட்ட சில விஷயங்கள் மட்டும் நம்ம பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி பதினாலுல நமது இந்திய பிரதமர் வந்து என்ன பண்ணிருப்பாங்க? ஜப்பானுக்கு ஒரு உச்சி மாநாட்டிற்கு சிறப்பு விருந்தினராக போயிருப்பாங்க. இரண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜப்பான் பிரதமராகிய ஷின்சோ அபே அப்படின்ற ஒரு அப்ப இருந்தவர். சோ அவர் வந்து நம்ம நாட்டிற்கு ஒரு உச்சி மாநாடு கலந்துக்கிற வந்திருப்பாரு. சோ என்ன விஷயங்களை இலக்கா வச்சிருப்பாங்க அப்படின்னா இந்திய பசிபிக் மண்டலம், அது போக உலக அமைதி, வளர்ச்சிக்கான விஷயங்கள், இதுலெல்லாம் ஜப்பான் மற்றும் இந்தியாவின் ஒத்துழைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை ஜப்பான் பிரதமரும் இந்திய பிரதமரும் கூட்டாக அறிவித்தனர். சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ள இந்த விஷயங்கள்லாம் நாங்க அடைவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சோ அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குவாட்ரிலேட்டரல் கண்ட்ரீஸ்ல ஜப்பானும் இந்தியாவும் இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஆஸ்திரேலியா, யூஎஸ்ஏ நாலு நாடுகள் இருக்குது. சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்க நாலு நாடுகள் இணைந்து நடத்தக்கூடிய பயிற்சி அப்படின்னா மலபார் பயிற்சி அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ அடுத்து இந்திய ராணுவத்தில் முதன் முதலாக பெண் ராணுவ போலீசார் எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல தான் பெண் ராணுவ போலீசார் சேர்க்கப்பட்டிருக்காங்க. சோ ராணுவம் சார்ந்து படிச்சதுனால இந்த கேள்வி நம்ம புதுமையா பார்க்கிறோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்தியாவில் ஊதா திருவிழாவை குடியரசுத் தலைவர் எங்கு துவங்கி வைத்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. டெல்லி அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ இந்த ஊதா திருவிழா கோவால ஜனவரி மாசம் நடந்தது. அது சர்வதேச ஊதா திருவிழா அப்படின்றது. ஓகேங்களா? அதை ரிவைஸ் பண்றோம். சர்வதேச பலூன் திருவிழா நம்ம தமிழ்நாட்டுல பொள்ளாச்சியில் நடந்தது. ஓகேங்களா? அஸ்ஸாம்ல வந்து பிகு திருவிழா அப்படின்றது நடந்தது. சோ அந்த திருவிழா சார்ந்த விஷயங்களை ரிவைஸ் பண்ணிருக்கோம். சோ டெல்லியில ஊதா திருவிழா அப்படின்றது குடியரசுத் தலைவர் துவக்கி வச்சிருக்காங்க. சரி, இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். நடைபெறும் இடம் ராஷ்டிரபதி பவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஆறு பிப்ரவரி. சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சர் அமைச்சகம் தான் இதுக்கு உறுதுணையாக இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நோக்கம் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான அதிகாரம் அளித்தலுக்காக இந்த ஊதா திருவிழா அப்படின்றது நடைபெறும் சொல்றாங்க. சர்வதேச ஊதா திருவிழா வந்து இதற்கு முன்மாதிரியாக இருக்கு. கோவால் நடைபெற்றது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி எட்டுல இருந்து பதிமூன்று அப்படின்னு சொல்றாங்க. காட்சிப்படுத்தப்பட உள்ளவை அப்படின்னா புதிய கண்டுபிடிப்புகள். இந்த ராஷ்டிரபதி நிலையத்திலே, ராஷ்டிரபதி பவன்லேயே ஒரு அருங்காட்சியகம் மாதிரி நடத்துறாங்க. ஸோ அதுல புதிய கண்டுபிடிப்புகள் மூலமாக அனைவரும் அணுகக்கூடிய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய வகையிலான விஷயங்கள் காட்சிப்படுத்தப்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ராஷ்டிரபதி பவன் அப்படின்றது குடியரசுத் தலைவர் மாளிகையாக பார்க்கப்படுது, புதுடெல்லியில இருக்கு. அவங்களுடைய இல்லமும் அலுவலகமும் ஒரே இடத்துல இருந்து இயங்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது போக இவங்களுக்கு இரண்டு இடங்கள் இந்தியாவில் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஜனாதிபதி அவர்கள் வந்து சிம்லால ரிட்ரிக் கட்டடம் அப்படின்றதும் ஹைதராபாத்ல ராஷ்டிரபதி நிலையம் அப்படின்றது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ வடக்கிலும் தெற்கிலும் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது எதனை குறிக்குது அப்படின்னா இந்தியாவில் ஒற்றுமையையும் கலாச்சாரத்தின் ஒற்றுமையையும் பறைசாட்டுகின்றது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த திருவிழாக்கள் சார்ந்து ஒரு கேள்வி பார்க்க போறோம். லோசர் திருவிழா அப்படின்றது எங்க நடக்குது? லடாக்ல நடக்குது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் போனாலு திருவிழா அப்படின்றது தெலுங்கானால நடக்குது அப்படின்னு தெரியும். பூரம் திருவிழா கேரளால நடக்குது. பிகு அப்படின்றது அஸ்ஸாம்ல நடக்குது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நாட்டின் மிகவும் நீளமான கேபிள் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை குஜராத் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் ஜம்மு காஷ்மீர்ல செனாப் பாலம் பத்தி படிச்சிருக்கோம். ஓகேங்களா? சோ நீண்ட தொங்கு பாலம் அப்படின்லாம் படிச்சிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்கிறோம், அஸ்ஸாம்ல வந்து பூகி பீகிள் பாலம் அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? அது என்ன இருக்கும், ரயிலும் போகும், ரோட்வேஸும் இருக்கும். அந்த பாலத்துல ரெண்டுமே இருக்கு அப்படின்ற விஷயம் பார்த்தோம். ஓகேங்களா? சோ தமிழ்நாட்டுல வந்து மிகப்பெரிய நீண்ட பறக்கும் பாலம் சமீபத்திய காலங்கள்ல two thousand twenty one twenty டூல படிச்சிருப்போம். சோ இது எங்க இருக்கு தமிழ்நாட்டுல அப்படின்றத நீங்க சொல்லுங்க. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த மிகப்பெரிய நீண்ட கேபிள் பாலத்தை வந்து தொடங்கி வச்சது இந்திய பிரதமர் அவர்கள் தான். இதற்கு சுதர்சன சேது திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. சோ செலவிடப்பட்ட நிதி வந்து தொள்ளாயிரத்தி எண்பது கோடி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகா பெருநிலத்தையும் துவாரகா தீவுகளையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக பார்க்கப்படுது. சோ நீளமான கேபிள் பாலம் சொல்லட்டுமே, அதோடைய நீளம் எவ்வளவு அப்படின்னா ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இங்க பாருங்க, ஓகா அப்படின்ற ஒரு இடத்தை இணைக்குது துவாரகா தீவுல இருந்து அப்படின்னு நம்ம பார்த்தோம். சோ ஓகாக்கு என்ன சிறப்பு அப்படின்னா இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதன் முதலில் குஜராத்தில் உள்ள கடற்பகுதியான ஓகாலையும், மகாராஷ்டிராவின் கடற்பகுதியான ரத்னகிரியிலையும், தமிழ்நாட்டின் கடற்பகுதியான தூத்துக்குடியிலையும் ஐம்பத்தி ஐந்து கிலோவாட் உற்பத்தி திறனுடன் நிறுவப்பட்டது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிறுவிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ நம்ம காற்றாலை திறன்ல உலக நாடுகள்ல நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம்? நான்காவது இடத்துல இருக்கோம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ அடுத்து ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கலாம். பாலம் சார்ந்தே குஜராத் சார்ந்தே மோர்பி மாவட்டத்தில் இடிந்து விழுந்த ஆங்கிலேயர் கால பாலம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? குஜராத் மாநிலத்தில் அமைந்துள்ளது. இது எந்த ஆற்றங்கரைக்கு இடையே இருக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. ஓகேங்களா? சோ ஒரு கலரை வச்சு வரும், அது தெரிஞ்சதுன்னா மறக்காம சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம், இந்தியாவின் எந்த தேசிய பூங்காவில் நவீன மின்னியல் அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க.
காசிரங்க தேசிய பூங்காவில் அமைக்கப்பட்டிருக்கு. ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா அப்படின்னு தெரியணும். முதுமலை தேசிய பூங்கா அப்படின்றது தமிழ்நாடு கேரளா பார்டர்ல இருக்கு. சோ யானைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. சமீபத்திய காலங்களில் கூட ஒரு ஆய்வறிக்கை படிச்சோம், கோயம்புத்தூர்ல அதிகமாக யானை மற்றும் மனித மோதல்கள் நடைபெறுது அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? சோ பன்னா அப்படின்றது மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய ஒரு தேசிய பூங்கா. சோ வைர சுரங்கங்கள்லாம் இருக்கக்கூடிய இடங்கள். ஓகேங்களா? சோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. காசிரங்கா தேசிய பூங்கால தான் நவீன மின்னியல் அமைப்பு அப்படின்றது உருவாக்கியிருக்காங்க. நவீன மின்னியல் அமைப்பு எதுக்கு? கடந்த கால தாவரங்கள் மற்றும் காலநிலையை விளக்க உதவும் மகரந்தம் மற்றும் மகரந்தம் அல்லாத நுண்ணிய புதைப்படிவ ஆராய்ச்சிக்கான ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டதுதான் நவீன மின்னியல் அமைப்பு. சோ கடந்த கால தாவரங்கள் எப்படி அழிவுற்றது, சோ என்ன காலநிலை மாற்றம் ஏற்பட்டது, இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறது. காலநிலை மாற்றம் அப்படின்றது தேசிய பூங்காக்களில் பல்லுயிர் இழப்புக்கான முக்கிய காரணியாக பார்க்கப்படுது. சோ தேவையானவை எதிர்கால காலநிலை மாற்றம் ஏற்பட்டா அதுல இருந்து எப்படி பல்வேறு உயிரினங்களை தகவல் வச்சு பாதுகாக்கிறது அப்படின்ற விஷயங்களை இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். சோ காசிரங்கா தேசிய பூங்கா அஸ்ஸாம்ல இருக்கு. சோ இந்த இடத்திற்கான சிறப்பு என்ன அப்படின்னா இந்திய மலாயன் விலங்கிற்கான குடியேற்றத்திற்கு உகந்த இடமாக இது பார்க்கப்படுது. வெப்பமண்டல உயிரினங்களுக்கான முக்கிய இடமாக பார்க்கப்படுது. உயிரினங்களின் தொகுப்புகளின் மரபணு சேமிப்பு அப்படின்றது பனிப்பாறை காலத்துல இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்? காசிரங்க தேசிய பூங்கா சார்ந்து நம்ம ஸ்கூல் புக்ல என்ன சொல்லியிருக்காங்க, இது எங்க இருக்கு? அஸ்ஸாம்ல இருக்கு. கோலா கோலாகட் அப்புறம் நாகன் மாவட்டங்கள் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இதோடைய பரப்பளவு எவ்வளவு சொல்றாங்க? நானூத்தி முப்பது சதுர கிலோமீட்டர். யானை மேய்ச்சல் நிலமான புல்வெளி இருக்கு, சதுப்பு நில நீர்நிலைகள் இருக்கு, அடர்ந்த காடுகள் இருக்கு. இங்க இரண்டாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட ஒற்றை கொம்பு உடைய காண்டாமிருகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூன்றில் இரண்டு பங்கினை இப்பூங்கா வந்து காண்டாமிருகங்களின் எண்ணிக்கையால் வைத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரண்டாயிரத்தி ஆறுல இங்க புலிகள் எண்ணிக்கை அதிகமா இருப்பதனால புலிகள் காப்பகமாகவும் இது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு விஷயங்கள் சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்? ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். காலநிலை மாற்றம் சார்ந்து மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டின் சராசரி வெப்பநிலை கடந்த நூத்தி இருபத்தி இரண்டு ஆண்டுகளில் இந்தியாவின் அதிகபட்ச வெப்பநிலையாகும். மேலும் இதை முன்கூட்டியே கணிப்பதும் கடினமாக இருந்தது. இந்த பின்னணியில் உள்ள காரணம் பருவநிலை மாற்றம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம்? இந்தியாவின் மிகப்பெரிய ட்ரோன் பைலட் பயிற்சி மையம் எந்த கல்வி நிறுவனத்தால் தொடங்கப்பட்டுள்ளது? ஐஐடி கவுகாத்தியால் தொடங்கப்பட்டுள்ளது. ஐஐடி டெல்லி ஐக்கிய அரபு அமீரகத்துல இவங்களுடைய வளாகத்தை நிறுவியிருக்காங்க அப்படின்னு விஷயம் பார்த்தோம். ஐஐடி சென்னை வந்து என்ன பண்றாங்க? இலங்கையிலையும் தான்சேனியாவிலையும் நிறுவியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஐஐடி மும்பை சார்ந்த ஐடியா ஃபோர்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரோன் தயாரிக்கக்கூடிய ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனம் வந்து தற்பொழுது பங்குச்சந்தையில ஈடுபடுற அளவுக்கு பெரிய ஆயிட்டாங்க. ஐஐடி மும்பையில இருந்து தான் அவங்க உதயமானாங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அது போக நந்தன் நிலக்கேணி அப்படின்றவங்க என்ன பண்ணிருப்பாங்க, நானூறு கோடி ரூபாய் இந்த ஐஐடி நிறுவனத்திற்கு அவங்க வந்து நன்கொடையாக கொடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? ட்ரோன் பைலட் பயிற்சி மையம் இந்தியாவிலேயே மிகப்பெரியது ஐஐடி கவுகாத்தி உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கத்திற்கு உறுதுணையாக இருந்த நிறுவனம் அப்படின்னா எதை சொல்லணும்? எடுரேட் அப்படின்ற நிறுவனம். மையத்தின் திறன் என்னன்னா ஒரே நேரத்தில் ஒன்பது நடுத்தர வகை ஆளில்லா விமானங்களை செயல்படுத்தும் வகையில இந்த மையம் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. இலக்கு என்ன அப்படின்னா நமோ ட்ரோன் நிதி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்தியாவை உலகளாவிய ட்ரோன் மையமாக நிலைநிறுத்துவது, அந்த இலக்கை நோக்கிய பயணமாக தான் இது பார்க்கப்படுது. சோ முன்னுரிமை இந்த பயிற்சி மையத்துல இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்படுது. சோ புதியவை ட்ரோன் அடிப்படையிலான கல்வி முறை அப்படின்றது ஐஐடி கவுஹாட்டியில கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பவன் ஹான்ஸ் வானுலங்கு ஊர்தி ஹெலிகாப்டர்ஸ் நிறுவனத்துடைய தலைமையகம் எங்க இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நியூ டெல்லியில இருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ அடுத்து சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக. பதக்கம் வென்ற ராணுவ வீரர்களின் பரிசு தொகை பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இப்போ தற்பொழுது ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. யாரெல்லாம் வந்து பத்தொன்பதாவது ஆசிய விளையாட்டு போட்டியில ராணுவ வீரர்களா இருந்து பதக்கங்கள் வென்றாங்களோ, தங்க பதக்கம் வென்றிருந்தா இருபத்தி ஐந்து லட்சம், வெண்கல பதக்கம் வென்றிருந்தா அவங்களுக்கு பத்து லட்சம், அதுக்கப்புறம் வெள்ளி பதக்கம் வென்றிருந்தா பதினைந்து லட்சம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நான்காவது ஆசிய பாரா விளையாட்டு போட்டியில ஜெயிச்சவங்களுக்கு இதே அளவுக்கு பரிசு தொகை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. சோ ஆசிய விளையாட்டு போட்டியில நாற்பத்தைந்து நபரும் பாரா விளையாட்டு போட்டியில ஏழு நபர்களுக்கும் பரிசு தொகை அறிவிக்கப்பட்டிருக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் மூலமாக அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ரஷ்யா உக்ரைன் போர் பிப்ரவரி இருபத்தி நான்குல தான் ஸ்டார்ட் ஆச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. தற்பொழுது இரண்டு ஆண்டுகள் நிறைவுற்றது. மேற்கத்திய நாடுகளின் தலைவர்கள்லாம் இந்த உக்ரைனுக்கு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ அதற்கப்புறம் உலக அளவில் தங்கம் வாங்குவோரின் எண்ணிக்கை எந்த நாட்டுல அதிகமாக இருக்கான்? துபாயில அதிகமாக இருக்கான். ஏன்? அங்க வந்து டாக்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. வேல்யூ ஆடட் டாக்ஸ் மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து ஊதா தவளை அப்படின்றது ஒரு அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். தமிழ்நாட்டுல பர்டிகுலரா இந்த மாதிரி அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய உயிரினங்கள்லாம் பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு அழிந்து வரும் உயிரினங்கள் பாதுகாப்பு நிதி அப்படின்றது உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய உயிரினங்கள். ஐயூசிஎன் சிவப்பு பட்டியலின்படி குடை இனங்களில் பெரும்பாலானவை அழியும் மற்றும் அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய உயிரினங்கள் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம், ஹர்ஷிதா மற்றும் ஜோதி கட்டேரியா எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னா சைக்கிளிங் விளையாட்டுடன் தொடர்புடையவங்க. ஏன் இவங்களை பத்தி இப்ப படிச்சுட்டு இருக்கோம்? நாம படிச்சிருக்கோம். சோ ஆசிய அளவிலான ட்ராக் சைக்கிளிங் போட்டி அப்படின்றது நியூ டெல்லியில் நடந்துட்டு இருக்கு. சோ இவங்க இரண்டு பேருமே தங்க பதக்கம் வென்றிருப்பாங்க. மொத்தம் இந்தியாவுக்கு நான்கு பதக்கங்கள் இந்த போட்டியில கிடைச்சிருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ டென்னிஸ் சார்ந்து சமீபத்திய காலங்கள்ல நம்ம யாரை படிச்சோம்? சுமித் நாகல் அப்படின்றவங்க முதல் முறையாக நூறு இடங்களுக்கு தொண்ணூத்தி எட்டாவது இடத்திற்கு போயிருந்தாங்க அப்படின்னு விஷயம்லாம் நம்ம பார்த்திருந்தோம். சோ தற்பொழுது அவங்க பின்னடைவை சந்திச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி இருக்கு. சோ அதுக்கப்புறம் கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும் எஸ் எஸ் வி ஜெய்ஸ்வால் அப்படின்ற ஒரு இளம் கிரிக்கெட் வீரர் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரே டெஸ்ட் தொடர்ல அறுநூறுக்கும் மேற்பட்ட ரன்களை குவித்த ஐந்தாவது இந்திய வீரர் அப்படின்ற பெருமையை படைச்சிருக்காரு. சோ பேட்மிண்டனை பொறுத்த வரைக்கும் நாம என்ன பார்க்கணும் அப்படின்னா, சி பேட்மிண்டன் பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம படிச்சிருக்கோம். அதுல வந்து பேட்மிண்டன்ல சிறந்து விளங்கக்கூடிய இரட்டையர் பிரிவுகள் அப்படின்னா சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி அப்படின்னு நம்ம படிச்சோம். அவங்க உலகின் நம்பர் ஒன் இடத்துக்கெல்லாம் போயிருக்காங்க அப்படின்னு விஷயம் பார்த்தோம். ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். ஓகேங்களா? இப்போ சைக்கிளிங் அப்படின்ற விளையாட்டுடன் தொடர்புடையவங்க ஹர்ஷிதா மற்றும் ஜோதி கட்டேரியா அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். தானிய சேமிப்பு திட்டம் உலகிலேயே மிகப்பெரியது, புதுடெல்லியில தொடங்கப்பட்டிருக்குன்னு பார்த்தோம். புதிய குற்றவியல் சட்டங்கள் ஜூலை ஒன்றுல நடைமுறைப்படுத்துறாங்க. கைபேசி அழைப்பாளர் பெயர் அறிவிப்பு திட்டம் ட்ராய் வந்து மத்திய அரசுக்கு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. தர்ம கார்டியன் ராணுவ பயிற்சி ஜப்பானுக்கும் இந்தியாவிற்குமானது. ஊதா திருவிழா ராஷ்டிரபதி நிலையத்தில் தொடங்குறாங்க.
மிகவும் நீளமான கேபிள் பாலம் குஜராத்ல பிரதமர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. நவீன மின்னியல் அமைப்பு காசிரங்க தேசிய பூங்கால தொடங்கப்பட்டிருக்கு. ட்ரோன் பைலட் பயிற்சி மையம் இந்தியாவிலேயே பெரியது ஐஐடி கவுஹாத்தில உருவாக்கியிருக்காங்க. ரஷ்யா உக்ரைன் போர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆரம்பிக்கப்பட்டது, ரெண்டு ஆண்டுகள் நிறைவுற்றது பிப்ரவரி இருபத்தி நாலு. ஸோ சைக்கிளிங் விளையாட்டுடன் தொடர்புடையவங்க யாருன்னு பார்த்தோம், ரெண்டு வீரர்கள் பார்த்தோம், ஹர்ஷிதா மற்றும் ஜோதி கட்டேரியா அப்படின்னு பார்த்தோம். ஸோ இன்னைக்கான நடப்பு நிகழ்வுகள் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. முக்கியமா வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.